நிறைய வகையான பார்க்குகளை நீங்க பார்த்திருப்பீங்க அல்ஹம்துலில்லாஹ். அதுல பாத்தீங்கன்னு சொன்னா Quranic Park அப்படின்னு சொல்லி முதல் முதல்ல குர்ஆன் சம்பந்தப்பட்ட குர்ஆன்ல வரக்கூடிய விஷயங்களை அனைத்து மத நல்லிணக்கத்தோடு அனைத்து மக்களும் வந்து பார்க்கக்கூடிய ஒரு இடமாக அமைகிறது யுனைடெட் அரப் எமிரேட்ஸ்ல, அதாவது துபாயில இருக்கக்கூடிய இதோ Quranic Park. அந்த குரானிக் பார்க்கை தான் நம்ம என்ன செய்ய போறோம், இன்னைக்கு முழுவதாக பார்க்க போறோம். குர்ஆன்ல சொல்லப்பட்ட விஷயங்களை அப்படியே உள்ள செஞ்சு காட்டியிருக்கிறதா சொல்றாங்க. குர்ஆன்ல வந்த பருப்புகளிலிருந்து, குர்ஆன்ல வந்த ஆலிவ் ஆயில் செடியிலிருந்து, மாதுளை பழம் ஹதீஸ்ல வரக்கூடிய மாதுளை பழத்திலிருந்து, அதே போல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சம்பவம், அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஒவ்வொரு நபிமார்களுடைய குகைகள், இது மாதிரி அத்தனையும் உள்ள காட்டியிருக்கிறதா சொல்றாங்க. உள்ள போய் நம்ம பார்ப்போம். இதுக்காக ஒரு ஆளுக்கு பெரியவங்களுக்கு 5 ரூபாயும் சிறியவங்களுக்கும் 5 ரூபாயும் வச்சிருக்காங்க. வாங்க உள்ள போய் நிறைய பார்ப்போம். பார்த்தீங்களா, நான் கடல் மேல நடந்து வரேன் பார்த்தீங்களா, அது மாதிரியான ஒரு செட்டப்ல தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலகட்டத்தில் நடந்த அந்த நிகழ்வை அப்படியே தத்ரூபமா வடிவமைச்சிருக்கிறாங்க. இரண்டு பக்க கடல், நடுவுல நம்ம நடந்து போற மாதிரி இந்த மாதிரி தார் ரோடெல்லாம் போட, அவங்க ஒரு தடியை அடிச்சாங்க, அடிச்ச உடனே கடல் பிளந்தது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவும் போனாங்க கடலுக்கு நடுவுல. இது போல வந்து இந்த பக்கம் ஏறினாங்க. ஏன் அல்லாஹ் அவர்கள் வர்றாங்களேன்னு சொல்லி சொல்லும்போது அவர்களும் அதே பள்ளியில வந்துகிட்டு இருக்கும்போது அல்லாஹ் இந்த இரண்டு கடல்களுக்கும் கட்டளையிட்டான். இவங்க ரெண்டு பேரும் மீண்டும் அதே போல ஓகன். பிரவுன் இப்படித்தான் அழிந்தான் என்பது வரலாறு. அந்த வரலாறை பறைசாற்றும் வண்ணமாக இணைஞ்சிருக்காங்க. அழகா, ரொம்ப அழகா, அற்புதமா கடல் மாதிரியே. அடுத்த ஒரு முக்கியமான விஷயம் குரான்ல வருது, சூரத்துர் ரஅத். அதே மாதிரி சூரத்துர் ரஅத், சூரத்துல் இஸ்ரா அப்படிங்கிற வர்றதுல திராட்சையை பத்தி அல்லாஹ் குரான்ல சொல்றான். அந்த திராட்சையினுடைய வகைகள் இங்கே சரி அப்படின்னு ஒரு கிரந்தம் இருக்கு, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த சஹீஹுல் புகாரில ஒரு கீரை வகை சொல்லியிருப்பாங்க. அந்த கீரை வகையான ஒரு இலை அப்படிங்கிறது தான் இது. ஷீடு, வாழைப்பழம், bananas also you will come Quran Sunnah Surat. ஆஹா மாஷா அல்லாஹ், கொய்யா பழம் மாதிரி இருக்கு, என்ன பழம்னு தெரியல. இருந்து இங்க வர்றாங்க, அதுதான் விஷயம். பிளாக் சீடு தெரியுங்களா உங்களுக்கு? பிளாக் சீடு, அந்த பிளாக் சீடு, பிளாக் பெரி, அதோடைய வகைகள் தான் அதெல்லாம். இந்த பாருங்க, ஹெல்த் பெனிஃபிட்ஸ். இதுல இருந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொன்னா அத்தர்கள் தயாரிக்கிறாங்க. இந்த பிளாக் சீட்ல இருந்து பாத்தீங்கன்னா பார்க் வந்து அவ்வளோ அழகா இருக்குதுங்க. இங்கே ஒவ்வொரு நபிமார்களுடைய வரலாற்றையும் குகையில் வந்து படம் எடுத்து காட்டுறதா இருக்கட்டும், ஈசா அலைஹிஸ்ஸலாம், உசைர் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், ஏனைய எல்லா நபிமார்கள் கொடுக்கக்கூடிய 5 திர்ஹம், 5 திர்ஹத்துக்கு நல்ல ஒர்த்தபுளான ஒரு பார்க்கு. ஒரு அரை நாள் உங்களுக்கு இந்த பார்க்குக்கு வந்தால் உங்களுக்கு தகும். குரானில் சொல்லப்பட்ட ஒவ்வொரு மரங்கள், செடி கொடிகள், நபிமார்களுடைய வரலாற்றுகள் ரொம்ப ரத்தின சுருக்கமாக சொல்கிறாங்க. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொன்னால், அந்த நரகம் அது சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து பேசுறது அவ்வளோ உசிதம் இல்லை. அதனால் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, எல்லா மக்களும் பொதுப்படையான மக்கள் வந்துட்டு போகிற மாதிரி என்ன பண்ணியிருக்காங்கன்னா,
திக்ரில்லாஹி வ தத்மஇன்னுல் குலூப் அப்படின்னு குர்ஆனுடைய வசனம். அல்லாஹ்வினுடைய நினைவுகளிலே தான் உங்களுக்கு மன நிறைவு, மன நிம்மதி இருக்கிறதுன்னு குர்ஆன்ல வருது. அது உண்மையாகவே ஒரு பார்க்கு அப்படின்னு சொன்னா இப்படிதான் இருக்கும். எப்படின்னா சுத்தி குர்ஆனுடைய வசனங்கள், நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள் அத்தனையும் குர்ஆனுடைய சொல்லப்பட்ட அந்த வரிகள்ல சொல்லப்பட்ட விஷயங்கள்.
அந்த செடி கொடிகள் அத்தனையும் குர்ஆன்ல சொல்லப்பட்டது, ஹதீஸ்ல சொல்லப்பட்டது. அப்போ இவ்வளோ அழகாக ஒரு அமைப்பை செஞ்சு, ஆனா இங்க வந்து ஆட்கள் வந்து ரொம்ப கம்மி. வீக்கெண்ட் இல்ல இருந்தாலும் கம்மி. இருந்த போதிலும் இதை நோக்கி துபாய்க்கு நீங்க வந்தீங்கன்னா ஒரு அரை நாளை நீங்க வந்து கழிக்கிறதுக்கு ஒரு அழகான நிம்மதியான ராகத்தான ஹலாலான ஒரு பகுதி என்று சொன்னால் இந்த Quranic Park. இன்ஷா அல்லாஹ் வாங்க எல்லாரும்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களே, நலமாக இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால என்ன வேட்டி சட்டையோடு இருக்கிறோம் நீங்க பாக்குறீங்களா? ஆமாங்க, பொங்கலுக்கு போன மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குல்ல? அப்படிலாம் இல்லை. எவ்வளோ பெரிய நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டினுடைய கலாச்சாரத்தை விட தமிழர்களுடைய பண்பாட்டை மதிக்கக்கூடியதுல மிக முக்கியத்துவம் வாய்ந்தது என்ற அடிப்படையில் நம்ம வேட்டி சட்டையோட ஒரு பொலிட்டிஷியன், இந்தியன் பொலிட்டிஷியனுடைய, அதுவும் குறிப்பாக தமிழர்களுடைய பாரம்பரிய உடையான இதை அணிஞ்சு இந்த ரெக்கார்ட் பண்ணுறதுல ரொம்ப பெருமை அடைகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். நிறைய வகையான பார்க்குகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அல்ஹம்துலில்லாஹ். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் Quranic Park அப்படின்னு சொல்லி முதல் முதல்ல குர்ஆன் சம்பந்தப்பட்ட குர்ஆனில் வரக்கூடிய விஷயங்களை அனைத்து மத நல்லிணக்கத்தோடு அனைத்து மக்களும் வந்து பார்க்கக்கூடிய ஒரு இடமாக அமைகிறது யுனைடெட் அரப் எமிரேட்ஸில், அதாவது துபாயில் இருக்கக்கூடிய இதோ Quranic Park தான். அந்த குரானிக் பார்க்கை தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், இன்னைக்கு முழுவதாக பார்க்க போகிறோம். குரானில் சொல்லப்பட்ட விஷயங்களை அப்படியே உள்ள செஞ்சு காட்டியிருக்கிறதா சொல்கிறாங்க. குரானில் வந்த பருப்புகளிலிருந்து, குரானில் வந்த ஆலிவ் ஆயில் செடியிலிருந்து, மாதுளை பழம், ஹதீஸில் வரக்கூடிய மாதுளை பழத்திலிருந்து, அதே போல் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய சம்பவம், அதே போல் ஈசா அலைஹிஸ்ஸலாம், ஒவ்வொரு நபிமார்களுடைய குகைகள், இது மாதிரி அத்தனையும் உள்ள காட்டியிருக்கிறதா சொல்கிறாங்க. உள்ளே போய் நம்ம பார்ப்போம். இதுக்காக ஒரு ஆளுக்கு பெரியவங்களுக்கு 5 ரூபாயும் சிறியவங்களுக்கும் 5 ரூபாயும் வச்சிருக்கிறாங்க. வாங்க உள்ளே போய் நிறைய பார்த்துட்டோம். நிறைய அப்படியே பார்த்தீங்கன்னா உள்ளே வந்த உடனே இந்த பார்க்கோடைய முழு டீட்டெயில்ஸும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த பார்க்குறேன் மக்களே, இப்போ அந்த பார்க்கை பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரன்ஸில் வந்த உடனேயே பார்க்கில் எத்தனை விஷயங்கள் இருக்குது அப்படின்னு அழகாக ஒரு வரிசையிட்டு காட்டியிருக்காங்க. 18 விதமான விஷயங்கள் இதில் உள்ளடக்கியிருக்கு. ரொம்ப முக்கியமானது த கிளாஸ் ஹவுஸ். இதுக்கு தனியாக 5 திர்ஹம் வந்து நம்ம வந்து வாங்கிட்டு உள்ளே போகணும். அது உள்ளே போனால் தான் குரானில் சொல்லப்பட்ட அத்துணை பழங்கள், அதே போல் குரானிலே சொல்லப்பட்ட ஹதீஸில் சொல்லப்பட்ட அத்துணை விதமான மரங்கள் இதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அப்படியே வந்தீங்கன்னா the lake miracle of the spit of sea Al Bahrain, அதாவது அதை அந்த லேக்கை அதை வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலகட்டத்தில் ஏற்படுத்தப்பட்ட அந்த லேக்கை வந்து எப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் அந்த கடலை பிளந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் ஃப்ரௌன் எப்படி அழைக்கப்பட்டான்றதை ஒரு வடிவமைப்பை செஞ்சு காட்டியிருக்காங்க. ஒன்று ஒன்றா உள்ள போய் நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.
உள்ளே என்ட்ரு ஆனவுடனே இந்த அழகான குகையை மேனுவலாக செஞ்சு வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே தான் வந்து ஒவ்வொரு நபிமார்களை பற்றியான வரலாற்று பின்னணிகள். இதுக்காகத்தான் அவங்க 5 திருகம் வாங்குறாங்க. அதாவது சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவங்களிருந்து ஈசா அலைஹிஸ்ஸலாம், உசேர் அலைஹிஸ்ஸலாம், இப்படி ஒவ்வொரு நபிமார்களுடைய வரலாற்றையும் ஒரு 5-5 நிமிஷம் அவங்க வாழ்க்கையில் நடந்த ஒரு சின்ன சம்பவங்களை எடுத்து சொல்லக்கூடிய ஒரு குகையாக தான் இந்த குகை இருக்குது. ஏன்னா இந்த மாதிரியான உடல் பயிற்சி செய்யக்கூடிய இடமும் இருக்குது. அங்கே நிறைய பேர் ஜாகிங், வாக்கிங்லாம் போகிறாங்க. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி தான் அங்கேயும் ஒரு அந்த பார்க்கு உள்ளேயே இந்த மாதிரியான பல விஷயங்களுக்கு. நம்ம ஊரில் கொஞ்சம் பழசாக இருக்கும், இங்கே ரொம்ப புதுசாக இருக்குது, மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கிறாங்க.
இங்கே இருக்கக்கூடிய பார்க்கில் இருக்கக்கூடிய அத்தனை விஷயங்களுமே வந்து குரான்ல சொல்லப்பட்டதா ஒன்று ஒன்றா சேர்த்து சேர்த்து வடிவமைச்சிருக்காங்க. துபாயில் பல இடங்களை நம்ம பார்க்குறோம். இஸ்லாத்திற்கு மாறான கொள்கைகள் கோட்பாடுகள் இருக்கிற பட்சத்தில் கூட நேற்று குளோபல் வில்லேஜ் போயிருந்தோம். அப்போ கூட அந்த டான்ஸ் ப்ரோக்ராம் நடுவில் ப்ரேயர் டைம்னு ஒரு டைம் ஒதுக்கி அந்த டைமில் வந்து அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனால் எவ்வளோ விஷயங்கள் இதில் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அல்லாஹ் ரசூலோட விஷயங்களை குரானுடைய விஷயங்களை இது மாதிரி மக்களுக்கு சமத்துவமாக எல்லா மக்களும் வந்து பார்க்குற மாதிரி வடி வைக்கும்போது ரொம்ப அது முக்கியமான ஒரு விஷயம். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த குகையெல்லாம் அந்த காலத்தில் இருந்த மாதிரியே ஆர்டிஃபிஷியலாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. அது இயற்கையாக உள்ளதில் ஆர்டிஃபிஷியலாக வடிவமைச்சிருக்காங்க. யா ஓகே ஓகே.
லைட் வச்சுக்கோங்கக்கா, லைட் வச்சுக்கோங்க.
இது வந்து இன்ட்ரோடக்ஷனு. அது வந்து யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம்
Isa, peace be upon him, was given a great miracle, which is the ability to resurrect the dead by the He used to ask Allah Almighty, and Allah occasions and resurrected the dead, so that they would get up alive from their graves. By the permission of Allah, as it was said, the Prophet Isa, peace be upon him, revived four dead. They were Eleazar, who was his friend, the old woman's son, Al-Ash's daughter, and Sam, son of Noah. His friend Eleazar fell sick, and his sister sent him a message saying, "Your friend is dead." So the Prophet Isa, peace be upon him, set out for him.
நோய் வந்து குணப்படுத்துவாங்க.
He was 3 days far from his friend. When he arrived, he found that he had already died.
நோய் வந்து குணப்படுத்துவாங்க.
The Prophet Isa said, "Lead me to his grave." He was led to the grave, and there he asked God to resurrect his friend. Allah Almighty resurrected him, and he got out alive from his grave, and he lived, and he had children. As for the son of the old woman, the Prophet Isa, peace be upon him, passed by him as he was carried on a bed. So the Prophet Isa, peace be upon him, asked God to resurrect him, and Allah Almighty resurrected him. Consequently, he got up and got off the men's shoulders. He got dressed and carried the bed on his shoulder. He returned to his family, remained there, and he had a son. As for the daughter of Al-Asha, the Prophet Isa reached her, and he was asked, "Could you resurrect her even though she died yesterday?" He asked God Almighty to resurrect her. She was resurrected, and she lived and gave birth. When the people of Israel saw that, they became stubborn and proud. They said to the Prophet Isa, peace be upon Upon him, you wake those who recently died. Perhaps they did not die. They could have passed out or lost consciousness only. Why don't you resurrect Sam, son of Noah, who died thousands of years ago? The Prophet Isa, peace be upon him, went with those who asked him to the tomb of Sam, son of Noah, and he supplicated to his Lord. As a result, the earth was divided, and Noah's son came out. His head was white. The Prophet Jesus, peace be upon him, said to him, how could your head turn white when there was no old age at your time? Sam, son of Noah, said, O soul of Allah, when you called on me, Allah gathered my joints and bones and he recreated me. And when you called me on the second time, my soul returned to me. Yet when you called on me the third time, I was scared that it could be the judgment day, so my head turned white. An angel came to me and said, this is Isa calling on you to support his statement. O soul of Allah, ask your Lord to return me to the afterlife. I have no wish to remain in this life. And he said to people, believe him, he is a prophet. Some people believed him, while others disbelieved him, saying that it was nothing but magic. Then the Prophet Isa, peace be upon him, said to Sam, son of Noah, die. So Sam, son of Noah, said, on the condition that Allah spares me the pains of death. So the Prophet Isa, peace be upon him, asked Allah to grant him so, and the land was leveled on the son of Noah, and his soul was taken away once more.
மக்களே, இந்த மாதிரி ஒவ்வொரு இடமா போய் ஒவ்வொரு இடத்துலையா நம்ம ஸ்க்ரீனில் வந்து குகைக்குள்ளேயே ஒவ்வொரு நபிமார்களை பற்றியும் அவர்களுடைய வரலாற்றினுடைய பகுதிகளில் ஒரு வரலாற்றை நம்ம பார்த்தோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை பற்றி பார்க்கும்போது ரொம்ப புதுசாக புதுமையான முறையில் சொல்லியிருந்தாங்க இங்கிலீஷில். எப்படி பெருமானார் அவர்கள் நிலாவை பொளந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தை பற்றி அது எல்லாமே ரொம்ப புதுசாக இருந்துச்சு. குரானில் சொல்லப்பட்ட விஷயங்களை இவ்வளோ அழகாக வடிவமைச்சதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட்டு. நீங்கள் துபாய்க்கு போனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த பார்க்கை, துபாயில் பல சுற்றுலா இடங்கள் தலங்கள் இருந்தாலும் கூட ஹலாலான முறையில் நன்மை பாவிக்கக்கூடிய குரானில் சொல்லப்பட்ட பழங்கள்லாம் இதெல்லாமா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிற மாதிரி நீங்கள் கண்டிப்பாக இந்த குரானிக் பார்க்கில் போய் கலந்துக்கணும். நம்ம இந்த வீடியோவே ஒரு பார்ட்டு வீடியோவை தான் நம்ம வந்து இதில் ஃபஸ்ட்டு போஸ்ட் பண்ணுவோம். ஏன்னா பல விஷயங்கள் பல நம்ம வந்து 2-3 பார்ட்டாக போடுறோம். குரானிக் பார்க்கோட விஷயத்தை இன்னும் ஒரு பார்ட்டாக இருக்கக்கூடிய அளவுக்கு அடுத்த பார்ட்டில் நிறைய விஷயங்கள், ஆச்சரியமான விஷயங்கள்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதனால் தொடர்ந்து இந்த குரானிக் பார்க்கில் என்னென்ன இருக்குது, என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படிங்கிறத அடுத்த பார்ட்டில் உங்களுக்கு தொடர்ந்து சொல்கிறேன். அங்கே வந்து காலையில் 8 மணிக்கு உள்ளே அனுமதித்து இரவு 6 மணி வரைக்கும் அலோவ் பண்ணுறாங்க. இந்த நீங்கள் மேலே பார்க்குறது தான் அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க கடல் பிளந்த அந்த பகுதி, கடலில் நடக்கிற மாதிரியே அதை வடிவமைச்சிருக்கிறாங்க. 24 மணி நேரமும் குரானுடைய, அதாவது அந்த பார்க்கு திறந்ததுலேருந்து மூடுற வரைக்கும் குரானுடைய சத்தம்.
இதெல்லாம் என்ன செடி தெரியுதாங்க?
இதெல்லாம் அந்த மையத்துக்காக இழந்த இலை இருக்குது பார்த்தீங்களா, அது அந்த செடி.
இது எல்லாமே குரானில் ஹதீஸில் சொல்லப்பட்ட செடி மரம் செடி கொடிகளை தான் இதை வந்து இது பண்ணியிருக்கிறாங்க.
அதே போல் ஒவ்வொரு குரானில் சொல்லப்பட்ட மரங்கள், செடி கொடிகள் எனக்கு ரொம்ப புதுமையாக இருந்துச்சு.
குரானில் வந்து இந்த நெல் பயிர் சொல்லுவாங்கள்ல, இந்த நெல் தான் அது.
கத்திரிக்காவெல்லாம் குரானில் இருக்குதுன்னு அங்கே போய் தான் நிறைய பேர் தெரிஞ்சுக்கிறாங்க. என் கூட வந்தவங்க சொன்னாங்க, கத்திரிக்காலாமா குரானில் இருக்குது, அல்லாஹ் சொல்லியிருக்கிறான், ஹதீஸில் சொல்லப்பட்ட பழங்கள், செடி கொடிகள், பழங்கள் இதெல்லாம் இப்போ தான் இங்கே வந்து தான் தெரிஞ்சுக்கிறேன்னு சொன்னாங்க.
இந்த மரம் இழந்த மரம் இன்னும் அந்த உள்ளே நிறையா இருக்கும். இதில் தான் வந்து உள்ள 5 திர்ஹம் கொடுத்து உள்ளே போகணும்.
அப்படி அந்த அளவுக்கு வந்து இது பண்ணாங்க. அப்போது அதுக்கு இந்த மேலே நேராக பார்க்குறீங்க பார்த்தீங்களா, கண்ணாடி, அதுக்குள்ளே வந்து 5 திர்ஹம் வாங்கிட்டு உள்ளே விட்றாங்க. அதுக்குள்ளேயும் ரொம்ப இதில் தான் ரொம்ப ஆச்சரியத்தகுந்த விஷயங்கள். ஹூத் அத்தர் எப்படி வந்து தயாரிக்கிறாங்க, அதே மாதிரி ஆலிவ் ஆயில் எப்படி இருக்குது, அப்புறம் கார்லிக்கு, பனானா, இதுவெல்லாம் குரானில் சொல்லப்பட்டது. அங்கே போய் தான் நம்மளால் தெரிஞ்சுக்க முடியுது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்குறோம். இது ஃபுல்லாக ஏசி. ஆலிவோட ட்ரீ வந்து யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. அந்த ஆலிவோட ட்ரீ வந்து எவ்வளோ அழகாக பல வருஷங்கள் அந்த ட்ரீ வந்து வளர்க்கப்படுவதாக அதில் சொல்லப்பட்டிருக்குது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு முழுமையான முறையில் இதனுடைய வீடியோ உங்களுக்கு இருக்கும்.